Hi hi, good morning friends. இன்றைக்கி நாங்கள் எங்களோட தோப்புக்கு போக போகிறோம். ஏற்கனவே வீடியோ லாங் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி எங்களோட தோப்பை நாங்கள் காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வயலுக்கு வந்து. இன்றைக்கி தான் நாங்கள் ரெண்டு பேரும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ அப்படியே நடந்து வேகமாக போய்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வயலுக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளேயே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட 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 படன்னு ஒரு சவுண்டு. என்னன்னு பார்த்தா மயில் இங்கேருந்து அந்த பக்கம் வேகமாக பறந்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதை பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மோட்டர் ரூமு. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ரைட்டு அந்த வாழை நட்டுருக்குது. இந்த வயல் வாழை அழிச்சிருக்க வயல் எல்லாமே நம்ம இடம் தான். இது பாம்பு வந்துருச்சுன்னு சொல்லி எரிச்சு போட்டிருக்காங்க. இது நம்ம மோட்டர் ரூமுக்கு பின்னாடி இருக்க கிணறு. ஆழம்லாம் எனக்கு தெரியல, பட் எப்போதுமே தண்ணி இருக்கும். இந்த வந்து நம்ம வாழைத்தோப்பில் போட்டிருக்க வாழை, அது குட்டி காய், இது வந்து குளத்துல இருக்க பாருங்கள்.
நம்ம பக்கத்தில் ஊரணி இருக்குது. அந்த ஊரணி தான் தண்ணி இல்லை இப்போ.
ஓ, இதுதான் ஊரணியா?
ம்
ஊரணியில் தண்ணி இல்லை, ஆனால் ஊரணி அப்படி பார்த்துக்கலாம்.
ஆனால் ஊரணி பக்கத்தில் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது.
இது ஊரணி.
இந்த அம்மன் கோயில் இப்படி காட்டு, இங்கே இங்கே காட்டு, இங்கே வா. இங்கே நின்னுட்டு
ஆ, அந்த தெரியுது, இந்த தெரியுதுல்ல, அது கோயில்.
இங்கே கோயில்
ஊரணி ஒரு ரெண்டு வயல் தாண்டி அம்மன் கோயில்.
கோயில் சர்ச்சு, நம்ம வீடு.
இந்த பக்கம் சர்ச் இருக்குது. அது பக்கத்தில் பிங்க் கலர் வீடு தெரியுதா? அந்த ரெண்டு தண்ணிக்கு நடுவில் அதுதான் எங்கள் வீடு.
மேக்ஸிமம் இங்கே குடியிருக்கவங்க எல்லாருமே விவசாயம் தான். அதனால் வருஷம் ஃபுல்லாக ஏதாவது ஒன்று வயலில் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. வீட்டுக்கு வந்ததும் பலாப்பழம் தந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த வீடியோ முடிச்சாச்சு.